பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு.
வணக்கம், நெருப்பு தமிழன். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்மளோட காணொளிகள் இப்போ நம்ம சமீப காலமாக கடந்த ஒரு வருடமாக தொடர்ந்து நம்ம வெறும் ஷார்ட்ஸ் மட்டும்தான் பதிவு செஞ்சிட்ருந்தோம். நெருப்பு தமிழன் அப்படிங்கிற ஒரு சேனல் முப்பத்தெட்டாயிரத்தி அறநூறு பேருக்கு மேலே நம்மளுடைய பின்பற்றாளர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அந்த சேனல் தொடர்ந்து யூடியூப் நிறுவனத்தால் முழுமையாக முடக்கப்படலை, அதிகமான காப்புரிமையில் தவித்து கொண்டு இருக்குது, கடலில் த தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அதை மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தாலும் இருந்தாலும் இனிவரும் காலங்களில் அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்பதனால nerupputhamizhan media அப்படிங்கிற ஒரு சேனலை கடந்த ஆண்டு அமெரிக்காவில் திறந்தேன். ஒரு ஆண்டுகள் நிறைவில் ஒரு ஐயாயிரம் பேர் நம்மளுடைய பின்பற்றாளர்களாக இதுவரைக்கும் இருக்கிறாங்க. உண்மைகளை இந்த சமூகத்திற்கு உறக்கச் சொல்வது மட்டும்தான் என்னுடைய கடமை. நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனலான யூடியூபர் கிடையாது, நான் ஒரு சமையல் கலை வல்லுநர் தான். இந்த சமையல் கலை துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய சுமைகள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அழுத்தம், இதெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒவ்வொருத்தவனும் சின்ன பின்னமாகிக்கிட்டு இருப்பான். இந்த துறை அப்படித்தான். இந்த துறையில் நம்ம இருந்து கொண்டு அதற்கப்புறம் இதையெல்லாம் கடந்து சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு என்னை நான் சமூகத்தை நேசிக்கிறேன், என்னுடைய தாயை எப்படி நேசிக்கிறேனோ அதுபோல் எனது சமூகம், இதையெல்லாம் என்னுடைய ரத்த ரத்தத்திற்குள் ஊறிய ஊறிய ஒன்று சமூக உணர்வாக மாறிய ஒரு காரணத்தினால நான் இதெல்லாம் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நான் இது வரைக்கும் என்னைய ஃபாலோ பண்ணுங்கள், என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இப்படின்லாம் நான் சொன்னதும் கிடையாது, சொல்ல போகிறதும் கிடையாது. உண்மைகளை உறக்கச் சொல்வோம். இந்த உண்மை இன்றுமல்ல, உண்மை வந்து எப்பொழுதுமே வெல்வதற்கு இப்போ ஒரு யுகங்கள் கூட ஆகலாம், ரெண்டு மூன்று தலைமுறைகள் கூட ஆகலாம். அது வரைக்கும் உண்மையாகவே ஒரு சமூகத்திற்காக ஒரு கருத்தை பதிவு செய்தவன் நெருப்பு தமிழன் என்பவனாக இருக்கட்டும். நெருப்பு தமிழனுக்கு பிறகு இன்னொரு நெருப்பு தமிழன் இருக்கிறான், அவன் வரப்போகிறான், வந்துக்கிட்டு இருக்கிறான். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரம் பேரோட முடிய போகிறதில்ல, தொடரும், தொடர்ந்து உலகத்தில் தமிழ் புரட்சி நடக்கும், நடந்தே தீரும் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பெரிய காணொளிகளை பதிவு செய்கிறோம். இதற்கு பின்புலம் பேக்ரவுண்ட் இமேஜஸ்லாம் நாம் இனிமேல் வடிவமைத்து பதிவு செய்ய போகிறோம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உண்மையான உண்மையான விடயங்களை நம்ம உறக்க சொல்லும்போது அந்த உண்மைக்கு உங்களினுடைய அன்பும் ஆதரவும் வேண்டும். அந்த அன்பும் ஆதரவும் எனக்கு தேவையில்லைங்க. நான் ப்ரொஃபஷனல் யூடியூபர் இல்லை, இந்த யூடியூப்பை வச்சு நான் சம்பாதிக்க போகிறதில்ல, எனக்கு இதில் வர வேண்டிய வருமானம் இல்லை, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நிறையா சம்பாதிக்கிறேன், எனக்கு காசு தேவையில்லை. ஆனால் எனக்கு என்ன தேவை, சமூகத்தில் விழிப்புணர்வு வேண்டும். அந்த விழிப்புணர்வு எல்லாருக்கும் சென்றடைய வேண்டும். இப்போ nerupputhamizhan அப்படிங்கிற இந்த பெயர் என்பது இன்றைக்கி இது வரைக்கும் வாண்டட் லிஸ்ட்டில் தான் இருக்குது. முகநூல் முடக்கப்பட்டிருக்கு. முகநூலில் அவங்க போகிறாங்க சஸ்பீசியஸ் அப்படின்னு எல்லாத்துலேயுமே சொல்கிறாங்க, நோட்டட் அப்படின்னு. அதனால் இது வரைக்கும் இந்த nerupputhamizhan அப்படிங்கிற ஒரு பெயர் சந்தேகத்தினுடைய அடிப்படையில் இருக்குது. இன்னும் தீவிரவாதிகளினுடைய பக்கத்துக்கு போகலைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தொடர்ந்து நம்மளுடைய கருத்துக்களை நம்ம கூறுவோம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை. எதிரிகளாக இருந்தாலும் வாழ வேண்டும், ஆள வேண்டும் என்று நினைப்பது தான் நெருப்பு தமிழனுடைய நோக்கம். எவரையும் எவருக்கும் துரோகத்தால் தமிழினம் வீழ்ந்திருந்தாலும் துரோகம் என்பது இனி வரும் காலங்களில் இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கொள்கை கோட்பாடும் ஒன்றுதான். இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம இன்றைக்கு இந்த காணொலியுடைய வாயிலாக நம்ம ஆரம்பிக்கக்கூடிய விடயம் என்ன? நம்ம asia cup. Asia கப்பில் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏசியா கப்புக்கு ஒரு ஸ்குவாடை bcci அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இப்போ பிசிசிஐனுடைய ஒரு ஸ்குவாடில் அதுக்கு ஒரு ஹெட் வந்து நம்ம ajitagarkar அவர் இருக்கிறாரு. இந்தியா டீமோட ஹெட் கோச்சாக gauthamgambhir இருக்கிறாங்க. இப்போ இவர்களுடைய தலைமையில் நடந்திருக்கக்கூடிய இந்த செலெக்ஷன், இப்போ இந்த செலெக்ஷனில் எவ்வளவு, அதாவது நம்ம முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஐயா ஐயா சீகா ஸ்ரீகாந்த் சொல்லியிருக்கிறாரு, இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே அதை நான் அவர் அவர் சொன்னதை நான் வழிமொழிகிறேன். இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் செலெக்ஷனாகத்தான் இருக்குது. இப்போ இதில் நாம் இவங்கெல்லாம் சேர்த்துட்டாங்கங்க, இவங்களுக்கெல்லாம் தகுதி இருக்குது, இவங்கெல்லாம் நல்ல ஒரு வீரர்கள் தான் அப்படின்னு சொன்னாலும் இதில் நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு கேள்விகளை கேட்குறேன். அதாவது நன்கு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய வீரர்கள் இதிலிருந்து தூக்கி வீசப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அவர்களினுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? அவங்களுடைய மனநிலையை எடுத்து பாருங்கள். ஒருத்தன் தேர்வு எழுதி அந்த தேர்வில் முழுவதுமாக நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருந்தும் அவனுக்கு இடம் கிடைக்கல. ஆனால் தேர்வில் தோல்வி அடைகிற ஏதோ தட்டு தடுமாறி ஒருத்தன் தேர்ச்சி பெற்றிருக்கிறான், அவனுக்கு ஒரு இடத்த கொடுத்துருக்குறாங்கன்னா அப்போ இந்த முழு முழு திறமை இருக்கக்கூடியவனுடைய நிலை என்னவாகும்? இப்போ இந்த முழு திறமை படைத்தவர்களினுடைய நான் முதல் பட்டியல் எடுக்கக்கூடிய ஒரு நபர் shreyasiyer. shreyasiyer அவர் ஏற்கனவே நம்மளுடைய டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் விளையாண்டுருக்கிறாரு. அதற்கப்புறம் இப்போ சமீபத்தில் நடந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் அவரோட லீட் தான் அதிகமாக இருந்தது. அவர் இல்லைன்னா நம்ம ஜெயிச்சிருக்க முடியாத நிலையில் இருந்தோம். அதையும் அவர் வின் பண்ணி கொடுத்தார். அப்படியெல்லாம் அவர் தன்னுடைய பங்கை சிறப்பாக செய்தவர். அதற்கப்புறம் தன்னுடைய அணியை டி டுவெண்ட்டி மூலமாக இறுதி இறுதி கோப்பைக்கு வரைக்கும் எடுத்துகிட்டு போனால் அறுநூறு ரன்களுக்கு மேலேயும் அடிச்சிருக்கிறார். நல்ல திறமை படைத்த ஒரு வீரர் தான். எனக்கு தனிப்பட்ட முறையில் இந்த ஸ்ரேயாஸ் ஐயர் ஐயர்ன்ற பேர் வந்ததுனால என்னவோ எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை, அவர் மீது எப்பவுமே ஒரு விருப்பம் இல்லை. ஆனாலும் நியாயத்தை பேசுவோம். shreyasiyer ஏன் எடுக்கப்படலை? இந்த ஒரு கேள்வி நியாயமான ஒரு கேள்வி. ஸ்ரேயாஸ் ஐயரை தூக்கி வீசி இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே இது ஒரு அநியாயமான ஒரு ஒரு செலெக்ஷன் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஐயருக்கு அப்புறம் ஜெய்ஸ்வாலை தூக்கி வீசியிருக்கிறாங்க. ஜெய்ஸ்வால் எல்லா ஃபார்மேட்லையுமே சிறப்பாக விளையாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வீரர் தான். இப்போ ஜெய்ஸ்வாலை பற்றி நீங்கள் சொல்லும்போது ஜெய்ஸ்வால் சுயநல ஆட்டத்தை நீங்கள் பார்க்க முடியாது. ஐம்பது அடிக்கணும் நூறு அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சுயநலம் இருக்காது. இதையெல்லாம் கடந்து தன்னுடைய அணிக்காக விளையாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வீரர். ஆனால் ஜெய்ஸ்வா ஜெய்ஸ்வால் தூக்கி வீசப்பட்டிருக்கிறாரு. சரி, அப்படியே நம்ம கடந்து வந்தாலும் இப்போ இந்த ரெண்டு பேரும் மிக முக்கியமானவங்க தூக்கி வீசப்பட்டிருக்கிறாங்க. அதற்கப்புறம் shubmangill உள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறாரு. அவர் தான் வைஸ் கேப்டன். இப்போ இவங்களுடைய திட்டம் எதிர்காலங்களில் சுப்மன் கில்லை தான் இனிமேல் கேப்டன் ஆக்க போகிறாங்க. suryakumaryadav இன்னும் கொஞ்சம் காலங்களில் வீட்டுக்கு பேக்கப் பண்ணி விட்டு அதற்கப்புறம் shubmangill தான் அடுத்து இந்திய அணியில் எல்லா test, one day, T twenty எல்லாத்தையும் வழி நடத்த போகிறாரு. இருந்தாலும் அவர் ஒரு நூறு இரநூறுன்னு டெஸ்ட்டில் அடித்து ஒரு லீட் பண்ணதுனால அவருடைய வருகையை நாம் வந்து இதில் ஏற்றுக்கொள்ள முடியும். இப்போ இந்த செலெக்ஷனில் இன்றைக்கு தேவையில்லாமல் யார் யாரை எடுத்திருக்கிறாங்க? இப்போ நான் ரெண்டு வீரர்கள் சொன்னேன். இந்த ரெண்டு வீரர்கள் தவிர்க்க முடியாத வீரர்கள் ஜெய்ஸ்வால், ஸ்ரேயாஸ். இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் தூக்கியிருக்கவே கூடாது. அவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருந்திருக்கணும். அவங்க அவங்க இல்லை. இப்போ இங்கே உள்ளே வந்திருக்கிறவங்க யார் யார் உள்ளே வந்திருக்கிறாங்க அப்படின்னா, தேவையில்லாமல் ஒருத்தர் shubmangill தேவையானவர் வந்துட்டார். அதற்கப்புறம் தேவையில்லாமல் இருக்கக்கூடியவர் அப்படின்னா ரிங்கு சிங். ரிங்கு சிங் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வீரர் தான். ஆனால் இப்போ ரிங்கு ரிங்கு சிங்குடைய சமீப கால ஃபார்ம்லாம் ஒன்றுமே கிடையாது. ரிங்கு சிங் தேவையில்லாமல் இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. ரிங்கு சிங் ஏங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் இவங்க என்ன முட்டு கொடுக்க போகிறானுங்க அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. ரிங்கு சிங்குக்கு அப்புறம் இப்போது ஹர்ஷித் ராணா வந்திருக்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஹர்ஷித் ராணாவிற்கு பதிலாக ஹர்ஷித் ராணாவிற்கு பதிலாக இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய முகமது சிராஜ் கொண்டு வரப்பட்டிருக்கலாம். இருந்தாலும் இவரை கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்க, ஹர்ஷித் ராணாவை கொண்டு வந்ததுக்காவது நம்ம கொஞ்சமாவது கடந்து போவோம் அப்படின்னு சொல்ல முடியும். அதற்கப்புறம் சிதேஷ் சர்மா அவரை எடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஜூரியல் போன்றவர்களுக்கு பிறகு இவங்க வந்து சரியாக விளையாடல. ஜிதேஷ் சர்மா நல்லா விளையாடுறாரு. ஐபிஎல்ல அற்புதமாக விளையாண்டு டீமை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாருங்கிறதுனால ஜிதேஷ் சர்மாவை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஜிதேஷ் ஜிதேஷ் சர்மாவை கொண்டு வந்தது ஒரு பக்கம் நான் சரிங்க பரவாயில்ல, அது ஒரு தகுதியான ஒரு தேர்வு அப்படின்னு சொன்னாலும் ரெண்டு கேப்டன் எடுத்திருக்கிறாங்க. ஒரு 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 ஏழு எட்டு கேம் விளையாடுறதுக்கு ரெண்டு கீப்பரை எடுத்து வச்சிருக்கிறாங்க. சஞ்சு சாம்சன் ஒரு கீப்பர் இருக்கார், அதுக்கப்புறம் ஜிதேஷ் சர்மா ஒரு கீப்பர் இருக்கார். ரெண்டு கீப்பர். ஒருத்தருக்கு இன்ஜூர்ட் ஆகிடுச்சுன்னா இன்னொருத்தரை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா என்னங்க ஒரு அஞ்சு கேம் விளையாடுறது கூட ஒருத்தர் இல்லாமல் இருக்க போகிறான் அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டு பார்க்கலாம். இருந்தாலும் டெஸ்ட்டுக்கு மூணு கீப்பர்களை கொண்டு போனானுங்க, அதனால் இங்கே ரெண்டு கீப்பர் கொண்டு வரப்பட்டிருக்கிறாங்க. இப்போ ஜிதேஷ் சர்மா வந்திருக்கிறாரு. என்னுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வி, இவனை ஏன்டா எடுத்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் நான் கேட்கக்கூடிய கேள்வி சிவம் துபே. சிவம் துபேவை கொண்டு வந்தது பெரிய அநியாயம், அக்கிரமம் அப்படின்னு சொல்லலாம். சிவம் துபேவை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளே இல்லை. சிவம் துபேவை நான் கொண்டு வருவேன், அவர் ஒரு ஆல்ரவுண்டராக நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அவருக்கு பதிலாக நம்ம வாஷிங்டன் சுந்தரை கொண்டு வந்திருக்கலாம். வாஷிங்டன் சுந்தர் எல்லா ஃபார்மேட்லையுமே சிறப்பாக விளையாட விளையாட கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டரும் கூட. அப்போ அவரை ஏன் கொண்டு வரலையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது இதுக்கு என்ன இந்த bcci நம்ம ajitagarkar, gauthamgambhir என்ன பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விதான். இப்போது இப்போ இவங்களுடைய இப்போ இந்த ஃபார்மேட்டில் இவங்க எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடியவங்களில் இப்போ ரெண்டு பேரை தவிர்த்திருக்கவே முடியாது, இன்னொரு நபரையும் கொண்டு வந்திருக்கலாம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ரிங்கு சிங்கை எடுத்துகிட்டு வந்ததுக்கு பதிலாக, இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிவம் துபேவை கொண்டு வந்ததுக்கு பதிலாக gauthamgambhir வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் அப்படிங்கிறதுனால எனக்கு லெஃப்ட்டு தான் தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சாய் சுதர்சனை கொண்டு வந்திருக்கலாம். இப்போ யங்ஸ்டர்ஸ் தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு வயசு இருக்கக்கூடிய சாய் சுதர்சனுக்கு இது ஏன் இந்த வாய்ப்புகளை நீங்கள் வழங்கியிருக்கக்கூடாது? ஒரு ஆரஞ்சு பர்பிள் இருக்கக்கூடியவர். அதே போல் இந்த ஹர்ஷித் ராணாவுக்கு பதிலாக இன்றைக்கு பிரசித் கிருஷ்ணா ரொம்ப அற்புதமான ஒரு பர்பிள் கேப் இருக்கக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஒரு பவுலர் தான். அவருக்கு இந்த வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனாலும் இந்த டி டுவெண்ட்டியில் இருக்கக்கூடிய இந்த ஃபார்மேட்டில் உள்ளவங்களை கொண்டு வந்து இதை அப்படியே கொண்டு வந்திருக்கிறீங்க. அடுத்து ஏற்கனவே விளையாடிய வேர்ல்ட் கப் ஃபார்மேட்டை கொண்டு வந்திருக்கிறீங்க. அடுத்து ரொம்ப இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே அடுத்து வேர்ல்ட் கப் டி டுவெண்ட்டி வரப்போகுது. இப்போ இதற்கு என்ன பண்ண போகிறீங்க? இப்போ இந்த ஏசியா கப்பை பற்றி சொல்லும்போது இப்போ இதில் மூணு வீரர்கள் கொண்டு வரப்பட்டிருக்கலாம். முதன் முதல்ல தூக்கி வீசப்பட்ட shreyasiyer அவரை வந்து நூறு சதவீதம் எடுத்திருக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, அதற்கு அடுத்த கட்டமாக ஸ்ரேயாஸ் ஐயருக்கு பிறகு நம்ம ஜெய்ஸ்வாலை கொண்டு வந்திருக்கணும். ஜெய்ஸ்வாலை தூக்கி வீசப்பட்டது பெரிய அநியாயம். அப்படியே நான் ரிங்கு சிங்கை கொண்டு வருவேன், அதற்கப்புறம் நான் ஹர்ஷித் ராணாவை கொண்டு வருவேன், அதற்கப்புறம் நான் சிவம் துபேவை கொண்டு வருவேன், இப்படியெல்லாம் நீங்கள் அடம் பிடிக்கிறதுக்கு பதிலாக இப்போ சிவம் துபேவுக்கு பதிலாக நீங்கள் யாரை கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு இன்னொரு கேள்வியை கேட்டால், ஏங்க சாய் சுதர்சனை கொண்டு வந்திருக்கலாமேங்க அப்படின்னா அதுவும் நியாயமான ஒரு ஒன்று தான். ஆனால் இதையெல்லாம் செய்யலை. இப்போ இந்த ஃபார்மேட்டில் இருந்து தூக்கி வீசப்பட்ட இந்த வீரர்கள் இப்போ எல்லாருக்கும் வாய்ப்புகள் கொடுக்கப்படணும் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் இல்லை தான். ஆனாலும் சிவம் துபே, ரிங்கு சிங் இந்த செலெக்ஷனில் தவறான ஒரு செலெக்ஷனாக நான் பார்க்குறேன். ஹர்ஷித் ராணாவும் ஒரு தவறான ஒரு செலெக்ஷனாகத்தான் நான் பார்க்குறேன். இப்போ இதில் இப்போ இந்த விளையாடக்கூடியவங்களில் suryakumaryadav கேப்டனாக இருக்கிறாரு, shubmangill இருக்கிறாரு, அபினேஷ் சர்மா இருக்கிறாப்புல, அபிஷேக் சர்மா இருக்கிறாப்புல, திலக் வர்மா இருக்கிறாரு, ஹார்திக் பாண்டியா இருக்காரு, சிவம் துபே இருக்காரு, அக்ஷர் பட்டேல் இருக்கிறாரு, ஜிதேஷ் சர்மா இருக்கிறாரு, ஜஸ்பிரித் பும்ரா இருக்கிறாரு, சஞ்சு சாம்சன் இருக்காரு, அஷ்பி அர்ஷிப் சிங் இருக்கிறாப்புல, வருண் சக்கரவர்த்தி இருக்கிறாரு, குல்தீப் யாதவ் இருக்கிறாரு, அதற்கப்புறம் ஹர்ஷித் ராணா, ரிங்கு சிங், இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ இதில் நம்ம இருந்திருக்கக்கூடியவங்கெல்லாம் இல்லை, இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இதில் சஞ்சு சாம்சன் வந்து மறுபடியும் வாட்டர் பாயாக இருப்பார், பெல் பாயாக இருப்பார், பெஞ்ச் பாயாக தான் இருப்பார். அவர் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சஞ்சு சாம்சன் உறுதி, வெளியில் உட்காரப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்தான். இப்போது ஓப்பனிங் ஓப்பனிங்கில் வந்து shubmangill உம் அபிஷேக் சர்மாவும் இறங்கினாலும் திலக் வர்மா அடுத்த கட்டத்தில் இறங்கும்போது அதற்கு அடுத்த கட்டத்தில் யாருங்க இறக்கப்படுவா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இப்போ நீங்கள் சஞ்சு சாம்சனை கொண்டு வந்து ஓப்பனிங் இறங்கக்கூடிய சஞ்சு சாம்சனை கொண்டாந்து தேர்டு ஃபோர்த்தில் இறக்குனீங்கன்னா அங்கே ஒரு லெஃப்ட் ஹேண்டு வந்து ஒரு அடி வாங்குவார். அதனால் என்ன செய்வாங்கன்னா திலக் வர்மாவை அவங்க நீக்க மாட்டாங்க. நம்ம காம்பீரை பொறுத்த வரைக்கும் அவர் லெஃப்ட்டுங்கிறதுனால லெஃப்டில் எவனாவது நாய் பிடிச்சிக்கிட்டு போனாலும் ஏ நீ வா நீ வா ஏறு நீ வந்து விளையாடு அப்படின்னு சொல்கிறது மாதிரி தான் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுக்குறாரு நம்ம இவர். அப்போ இதில் யார் யாரெல்லாம் அடுத்தடுத்து இறக்கப்பட போகிறாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்வி. ஹார்திக் பாண்டியா ரொம்ப மிக முக்கியம். ஹார்திக் பாண்டியாவுக்கு அப்புறம் நம்ம அக்ஷர் பட்டேல் இருக்கார். அக்ஷர் பட்டேல் வைஸ் கேப்டனாக இருந்தார். அவரை தூக்கிட்டு shubmangill ஐ கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த shubmangill கொண்டு வந்து அடுத்து shubmangill ஐ கேப்டன் ஆக்குவதற்காகத்தான் இப்போ சூரியகுமார் எந்த இடத்துல இறங்க போகிறாரு, அதற்கப்புறம் ஹார்திக் பாண்டியா எந்த இடத்துல இறங்க போகிறாரு. அப்போ இதெல்லாம் எந்த பிரச்சனைகள் வேணாலும் நடக்கலாம். இப்போ ரிங்கு சிங் உட்காரப்படுவது உறுதி தான், உட்காருவதற்காக தான் வந்திருக்கிறாரு. சஞ்சு சாம்சன் உட்காரப்படுவது உறுதி தான். இப்போ இதில் ஹர்ஷித் ராணா உட்காருவதும் உறுதி தான். இப்போ வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் உள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அர்ஷித் சிங், ஜஸ்பிரித் பும்ரா தான் இருப்பாங்க. இப்போ இந்த இதில் இப்போ ஜிதேஷ் சர்மாவை உள்ளே வைப்பாங்களா? இப்போ ஒரு ஒரு கீப்பர் வேணும் அப்படின்னா ஜிதேஷ் சர்மாவுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுவது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாகவே எனக்கு தோணுது. ஏன்னா ஜிதேஷ் சர்மா வந்து ஃபினிஷிங் சேசராக இருப்பார், அதனால் அவருக்கு கொடுப்பாங்க. சஞ்சு சாம்சன் ஓப்பனிங் பேட்ஸ்மேனில் தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிறதுனால சஞ்சு சாம்சனுக்கான வாய்ப்புகள் shubmangill எடுத்துகிட்டு போயிட்டார். இப்போ இதுதான் நடக்க போகுது. இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு பேர் உட்கார்றதுக்காகவே வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வேறு வழியில் உட்காந்துக்கிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான். சிவம் துபேவும் உட்காருவார், சிவம் துபே உட்காருவார், அதற்கப்புறம் ரிங்கு சிங் உட்காருவார், சஞ்சு சாம்சன் உட்காருவார். சஞ்சு சாம்சன் தான் வந்து பெல்பாயாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்தான். இப்போது அடுத்து இந்த டி டுவெண்ட்டி முடித்த உடனே, இந்த டி டுவெண்ட்டி இந்த asiacup இந்த நடந்து முடித்த உடனே இதற்கு அடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மேட்ச் இருக்குது. அடுத்து பதினஞ்சு டி டுவெண்ட்டிஸ் இருக்குது. அதற்கப்புறம் நேர அடுத்த வேர்ல்ட் கப் வருது, அடுத்து டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் வருது. இப்போ அடுத்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்புக்கு இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த ஏஷியா கப்பில் பாகிஸ்தானே ஏற்கனவே பண்ணாட மாதிரி இருக்குது. அதற்கப்புறம் ஸ்ரீலங்கா அவன் பரதேசி மாதிரி விளையாடுறான். அப்போ இங்கே யார் கூட நீங்கள் விளையாண்டு ஜெயிக்க போகிறீங்கன்னா பங்களாதேஷ்காரன் அவன் கொஞ்சம் ஆர்வ கோளாறுல கத்திவிட்டு அவனும் காணாமல் போயிடுவான். இதில் ரொம்ப எளிமையாக வெற்றி பெற முடியும். இதில் நம்ம ஊரில் உள்ள தெருவில் விளையாடுற பசங்களை அனுப்பிச்சா கூட அடித்து எல்லா டீமையும் துவம்சம் பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு போயிடுவானுங்க. இப்போ இதில் ஏசியா கப்பில் நீங்கள் டி டுவெண்ட்டியுடைய வேர்ல்ட் கப்புடைய நலன் கருதி நீங்கள் ஒரு பிளேயர் ஸ்குவாடு எடுத்திருந்தீங்கன்னா அது சரியான ஸ்குவாடாக இருந்திருக்கும். இது ரொம்ப அநியாயம், அக்கிரமம், இது அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ajitagarkar உள்ளே வந்ததுக்கப்புறம் அயோக்கியத்தனமும் அநியாயமும் அட்டுழியமும் அதிகமாக இருக்குது. காம்பீர் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மாற்றங்கள் இருந்தாலும் ரொம்ப அநியாய மாற்றங்கள் இது வந்து ரொம்ப இதுக்கு நல்லது இல்லை. இருந்தாலும் நான் மீண்டும் சொல்கிறேன், இன்றைக்கு இந்த அணியில் நீங்கள் தூக்கி வீசிய ஜெய்ஸ்வால், நீங்கள் தூக்கி வீசிய ஸ்ரேயஸ் ஐயர், அவங்களுடைய பாவம் உங்களை சும்மா விடாது. இதற்கான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. shreyasiyer நூறு சதவீதம் அணியில் வந்து இருக்க இருக்கப்பட வேண்டிய ஒரு வீரர். ஆனாலும் நீங்கள் செய்திருக்கக்கூடிய அநியாயத்திற்கும் அட்டுழியத்திற்கும் காலம் பதில் சொல்லும். நிச்சயமாக தோல்விகள் உங்களுக்கான பதிலடி கொடுக்கும். ஆனாலும் இந்த ஏசியா கப்பில் இந்த பரதேசி பன்னாட டீமெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணுறது பெரிய விடயம் இல்லை. இதில் ஆளாளுக்கு நான் கம்பு சுற்றிட்டேன், ஐம்பதை போட்டேன், நூறை போட்டேன்னு ஆளாளுக்கு ரெக்கார்டை போடுவாங்க. ஆனாலும் இந்த ஸ்குவாடை எடுத்துக்கிட்டு நீங்கள் அடுத்த வேர்ல்ட் கப்புக்கு போனீங்கன்னா நீங்கள் தகுதி அடையாத ஒரு அணியாக வெளியில் வருவீங்க. அதனால் எச்சரிக்கை, எச்சரிக்கை. இந்த ஸ்குவாடில் எனக்கு எந்த விதமான உடன்பாடும் இல்லை. இது அநியாயம், அக்கிரமம். உண்மைகளை உரக்கச் சொல்வதுதான் நெருப்பு தமிழனுடைய இலக்கு. தொடர்ந்து நெருப்பு தமிழனோடு இணைந்திடுங்கள். சமூக வலைதளங்களில் கலக்கிடுங்க. நன்றி, வணக்கம். nerupputhamizhan சமூக ஆர்வலர்.